Hello friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து உயர்நீதிமன்றம். இந்த டாபிக்ல என்ன பார்க்க போறோம்னா, உயர்நீதிமன்றம் தொடர்பான சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க போறோம். டாபிக் உள்ளார போறதுக்கு முன்னாடி ஒரு ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க டாபிக் உள்ளார போலாம். இந்தியாவில் 24 உயர்நீதிமன்றங்கள் உள்ளன. அடுத்த பாயிண்ட், இந்தியாவின் முதல் உயர்நீதிமன்றம் கல்கத்தா. அடுத்தது இரண்டாவது உயர்நீதிமன்றம் வந்து பம்பாய், மூன்றாவது உயர்நீதிமன்றம் வந்து மெட்ராஸ். இந்த மூன்று உயர்நீதிமன்றத்துக்கும் தொடர்பான ஒரு பாயிண்ட் தான் இது. மெட்ராஸ், பம்பாய், கல்கத்தா பெயர்கள் முறையே சென்னை, மும்பை, கொல்கத்தா அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சுட்டாங்களே. அப்பையும் அந்த உயர்நீதிமன்றங்களுடைய பெயர்களை வந்து மாத்தல. அதாவது இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட்னு தான் சொல்லுவாங்க, சென்னை ஹைகோர்ட் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி பம்பாய்க்கும் கல்கத்தாக்கும் ஒரே ப்ரொசீஜர் தான். இப்போ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்டா வந்து நம்ம பார்க்கணும். ஏன் இதை நம்ம முக்கியமான பாயிண்டா பார்க்கணும்னா, இப்போ கொஸ்டின் கேட்டு அதில் ஆப்ஷன்ல கொடுத்துருவாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட், சென்னை ஹைகோர்ட் அப்படின்னு கொடுத்துருவாங்க. இந்த பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பா ஞாபகம் இருந்துச்சா நீங்க வந்து எந்த ஆப்ஷனை ஈஸியா கிளிக் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பாயிண்ட், குவாஹாட்டி உயர்நீதிமன்றம் அதிக பெஞ்சுகளை கொண்டுள்ளது. அடுத்தது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் 2004ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்தது உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும் வயது வந்து 62ல இருந்து 65 வந்து மாத்திட்டாங்க. இப்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இன்னொரு டைம் பார்க்கலாம். இந்தியாவில மொத்தம் 24 உயர்நீதிமன்றங்கள் இருக்கு. இந்தியாவுடைய முதல் உயர்நீதிமன்றம் கல்கத்தா, இரண்டாவது பம்பாய், மூன்றாவது மெட்ராஸ். நம்ம வந்து எப்பயுமே அந்த பழைய நேம் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா உயர் நீதிமன்றத்தை வந்து பழைய நேம் வச்சுதான் சொல்லுவாங்க. அதாவது மெட்ராஸ், பம்பாய், கல்கத்தா. இதை மெட்ராஸை வந்து சென்னைனும், பம்பாயை வந்து மும்பைனும், கல்கத்தா வந்து கொல்கத்தா அப்படின்னும் மாத்தினாலும் நம்ம உயர் நீதிமன்றங்களுடைய பெயரை எதுவுமே மாத்தல. Madras high court, Bombay high court, Calcutta high court அப்படின்னு தான் இருக்கு. அடுத்தது குவாஹாட்டி உயர் நீதிமன்றத்துல தான் அதிகமான பெஞ்சுகள் இருக்கு. அடுத்தது மெட்ராஸ் உயர் நீதிமன்றத்துல மதுரை பெஞ்சை 2004ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டது. கடைசி பாயிண்ட் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய ஓய்வு பெறும் வயது வந்து 62ல இருந்து 65ஆ மாத்திட்டாங்க. இதோட வந்து இந்த உயர்நீதிமன்றம் அப்படின்ற டாபிக் முடிஞ்சது. கண்டிப்பா இந்த டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி சின்ன சின்ன Short topics வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனலோட நேம் TNPSC update, நம்ம Telegram சேனலோட நேம் tnpscupdates. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ற மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடுற வீடியோ உங்களுக்கு ஒண்ணு கூட நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஜெய்ஹிந்த். உங்களில் ஒருவன்.